ஷாய நம.
ஏற்றமுடன் எம் இணையாய் அமர்ந்திருக்கும் இணை பெருமகா கிளை நூல் உள்ளிருந்து விஸ்வாமித்திரனுடைய அற்புதமான ஆசிகளை அற்புதமான ஆசிகளை கேட்டு அவனாற்றும் அருள் நிறை கொண்ட சீற்ற உரைகளை உள்ளுக்குள் ஏற்றி நிற்க வென்ற அகத்தியன் நல்ல ஆசி வழங்குகின்றோம்.
மைக்கு.
அருள்நிலையாய் அச்சீடனுக்கும் பேராற்றல் கொண்ட அகத்தியம் ஆசி வழங்கி விஸ்வமித்திரனை வெளிக்கொண்டு வருகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம. Mic mic.
ஓம் வாழைச்சித்தாய நமக. ஓம் வாழைச்சித்தாய நமக. ஓம் வாழைச்சித்தாய நமக. எம் சிவமகா வாலை சித்தரின் திருவடிகளை வணங்கி, எம் அகத்திய பெருமானின் அடிகளை வணங்கி, எம் சிவத்தின் பாதத்தை வணங்கி, துணையாயிருக்கும் எம் அன்னையின் பார்வதியின் பாதத்தை அடிவணங்கி, அருளோடு ஆற்றலோடு சிவமகா வாலை சித்தனுடைய ஆதி கைலாய சிவசூட்சம நூலுக்குள் இருந்து ஆசி உரைக்க சீற்றமிகு சீத்தனாம் யாம் விஸ்வாமித்திரன் அகமகிழ்வோடு ஆசி உரைக்கின்றோம். எம் பார்வதி அமர்ந்திருந்தால், எம் ஐயன் சிவன் அமர்ந்திருந்தால் இத்தலம் எத்தலம்? பார்ப்பதற்கு தென்னை கீற்றால் அமைத்த கூரையாக இருப்பினும் இது சிவம் அமர்ந்த சிவகூரை என்றும், இப்போது நீங்கள் அமர்ந்திருக்கின்ற இவ்விடமெல்லாம் சிவ கைலாயமாகவே காட்சி அளிக்கின்றது என்பதை இப்பாலன் வந்த நிலையிலிருந்து கண்டு கொண்டிருக்கின்றான். இவ்வாறு ஆற்றல்கள் எங்கிருந்து பகிரப்படுகின்றன? சிவமகா வாலை சித்தனுடைய பதினோராயிரம் யுகங்கள் என்று கூறப்பட்டாலும் அதற்கு மேலான யுகங்களாக சேர்க்கப்பட்ட ஆற்றலிலிருந்து பகிரப்படுகின்ற ஆற்றலின் மூலமாக உரைக்கின்றோம். இவனுக்குள் இருந்து விஸ்வாமித்திரன் ஆற்றலாக இவ்வாற்றல் கண்டு இவ்வாற்றல் கண்டு இப்பாலனே பதறுகின்றான். அவ்வளவு ஆற்றல் இந்நூலில் இருந்து இவ்வளர் நிலையிலே வெளிப்பட்டாலாயின் இந்நூலினுடைய முழு ஆற்றலை உணர்ந்தவர் இங்கு எவரும் இல்லை. சிவமகா வாலை சித்தனுக்கே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நூலினுடைய பரிமாண நிலைகள் மாறுகின்றன என்று அவரே உணர்ந்து கொள்ளும் அளவிற்கு நூலின் ஆற்றல் வெவ்வேறாக வெவ்வேறு பல மடங்குகளாக விரிந்து கொண்டிருக்கின்றது. அவ்வாறு இப்பாலன் இவ்வீட்டில், அதாவது இன்று இங்கு இல் சபையாக பெற்ற இவ்வீட்டில் வந்து அமர்ந்த என் நிலையில் இவனுக்குள் இருந்த சஞ்சல நிலைகளை எல்லாம் வேறறுக்க சிவமகா வாலை சித்தன் இவனுக்காக வழங்கிய அருள் வளையமானது இவனை மட்டுமல்லாது இல் இல் சபையையும் மட்டுமல்லாது இவ்விடத்தை மொத்தமாக ஓர் அருள் வளையமிட்டு கலியுகத்தை இங்கிருந்து மாற்றும் சிவசபையாக இவ்விடம் மாறியாயிற்று என்று விஸ்வாமித்திரன் அகமகிழ்வோடு தெரிவித்து, இச்சிவசபையாய் இன்று தன் இல் சபையை மாற்றி அமைத்த இச்சபையில் இருக்கும் சீடரே, எம்மில் இருந்து இம்மாலையை நீர் பெற்றுக்கொள்க. கொடுப்பது சிறுவனல்ல, சீற்றம் கொண்ட விஸ்வாமித்திரன் என்பதை உணர்ந்து பெற்றுக்கொள்க. கண்மூடி காணலாம் எம்முடைய பெரும் உருவமதை அகமகிழ்வோடு பெற்றுக்கொள்க. ஆதி கைலாய சிவசூட்சம நூலில் இருந்து ஆற்றலாய் இம்மாலையில் இருக்கும் மலர்கள் போல உம்முடைய அனைத்து கஷ்ட நிலைகளும் வேறறுக்கப்பட்டு இக்கிளச்சபை நோக்கி சிவகூரை தலத்திற்கு வர இயலாதவர்கள் இச்சபையிலாவது நான் வந்து இங்கிருக்கின்ற உங்களையாவது கண்டு செல்கின்றேன் என்ற காலமும் வரும் என்பதை விஸ்வாமித்திரன் அகமகிழ்வோடு தெரிவித்து இங்கு வந்திருக்கும் அனைத்து சீடர்களுக்கும் நல்லாசிதனை பகிர்ந்து இவ்வளர்நிலை நூலுக்கு இவ்வாறு ஆற்றலை பகிர்ந்த சிவமகா வாலை சித்தனுக்கு நன்றிகளை தெரிவித்து சிவமகா வாலை சித்தனுடைய துணையாய் வந்து நிற்கும் எம் தேவிக்கும் நல்லாற்றல்தனை பகிர்ந்து அவர்களுக்கும் நன்றி கூறி எம் ஆசானாம் அகத்திய பெருமானின் திருவடி வணங்கி அகமகிழ்வோடு விஸ்வாமித்திரன் அமர்ந்திருக்கின்றோம். ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் நமச்சிவாய.
அகதிஷாய.
ஓம் நம சிவ.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவ.
ஓம் சிவாய நமக.
ஓம் சிவாய நம.
ஓம் நெல்லையப்பன் காந்திமதி திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் நெல்லையப்பன்
நெல்லையப்பன் காந்திமதி
ஓம் நெல்லையப்பன்
காந்திமதி
திருவடிகள் போற்றி.
காந்திமதி அம்பாள் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் நெல்லையப்பன் காந்திமதி அம்பாள் திருவடிகள் போற்றி
சிவா.
ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய நமக.
போற்றி. ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய நமக.
ஓம் சித்த தேவாய நமக.
ஆற்றலது மிளிர்ந்த அற்புதமான தருணமதில் இவன் ஆசி பெற வேண்டும். இவன் சீற்றம் கொண்ட ஆசி பெற்று இவன் இத்தலத்தில் சூட்சமமாய் விஸ்வாமித்திரனையும் எம் எம் ஐயன் பெரும் ஐயனின் இன்னொரு ஐயனாய் வலம் வரும் பரந்தாமனுடைய ஓர் அவதாரத்தினை அமர வைக்கின்றோம். விஸ்வாமித்திரனையும் விஸ்வாமித்திரனையும் ஆற்றல் கொண்டு சிம்ம அவதாரத்தினையும் உன் திருவாயிற் காவலாய் இல்சபை காவலாய் அகத்தியன் அமர வைப்பதற்குரிய அற்புதமான நிலையையே இவன் திருவாய் மொழிகளிலிருந்து ஆசியாய் பெற வேண்டும் என்று அகத்தியன் உரைத்தோம். அற்புதமாக நல்நிலையாய் பகிரப்பட்ட அற்புத இத்தகைய மலரிதழ் மாலை என்பது இவன் கரங்களிலிருந்து வழங்குகின்ற பொழுது இவனோடு இணைந்த சீற்றம் கொண்ட சித்த கணங்களெல்லாம் இணைந்து நின்றன. இவன் சிவமகா வாலை சித்தனாய் உயர்ந்து நின்றான் என்னும் அற்புத காட்சிதனை பெற்ற யாவருக்கும் ஆசி வழங்கி அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம். சற்சங்க நிகழ்வு அகத்தியனாய் இயல்பு நிலையில் கண் திறந்து ஆசி வழங்குகின்ற அற்புத அகத்தியனாய் அமர்ந்திருக்கின்றோம். யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய நம. உட்காருங்க.